ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 14. ரிஷிம் பர்யச்சரத்தத்ர பக்தயா பரமயா சதி அந்தர்வத்னி ஸ்வகர்ப்பஸ்ய க்ஷேமாய இச்சா பிரசூதயே. Word by word meaning. ரிஷிம் நாரத முனிவருக்கும், பர்யச்சரத் பணிவிடை செய்தாள், தத்ர அங்கு நாரதரின் ஆசிரமத்தில், பக்தையா பக்தியுடனும் நம்பிக்கையுடனும், பரமயா மிகுந்த, சதி விசுவாசமுள்ள அவள், அந்தர்வத்னி கருவுற்ற, ஸ்வகர்ப்பஸ்ய அவளது கர்ப்பத்தின் சிசுவின், க்ஷேமாய நன்மைக்காக, இச்சா ஆசைக்கேற்ப, பிரசூதையே குழந்தையை பிரசவிப்பதற்காக. டிரான்ஸ்லேஷன். கருவுற்றிருந்த என் தாய் கருவிலுள்ள சிசுவின் பாதுகாப்பை விரும்பியதுடன் தன் கணவன் வந்த பிறகு பிரசவிக்க வேண்டும் என்றும் விரும்பினாள். இவ்வாறாக என் தாய் நாரத முனிவரின் ஆசிரமத்தில் தங்கி அவருக்கு மிகுந்த பக்தியுடன் பணிவிடை செய்து வந்தாள். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srimad Bhagavatam ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 19 பதம் 17 பின்வருமாறு கூறுகிறது. மாத்ரா ஸ்வஸ்ரா துஹித்ரா வா நாவிவிக்தாசனோ பவேத் பலவான் இந்திரியோ கிராமோ வித்வாம்சம் அபி கர்ஷதி. அதாவது ஒருவன் ஒரு பெண்ணுடன், அதாவது அவனுடைய தாய், சகோதரி அல்லது மகளுடன் கூட தனிமையில் இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு தனிமையான இடத்தில் ஒரு பெண்ணுடன் தனித்திருப்பதற்கு உறுதியாக தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றாலும் நாரத முனிவர் பிரகலாதரின் இளம் தாய்க்கு புகலிடம் அளித்தார். அவளும் மிகுந்த பக்தியுடனும் விசுவாசத்துடனும் நாரத முனிவருக்கு பணிவிடை செய்து வந்தாள். இது நாரத முனிவர் வேத விதிகளை மீறியதாகுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இத்தகைய விதிகள் எல்லாம் பௌதீக ஜீவன்களுக்காக, பந்தப்பட்ட ஜீவன்களுக்காக, பௌதீக உலகத்தில் உள்ள ஜீவன்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்டவை. ஆனால் நாரத முனிவரோ பௌதீக ஜீவன்களுக்கெல்லாம் மேற்பட்டவர். நாரத முனிவர் மிகச்சிறந்த தபஸ்வியும் உன்னத நிலையில் இருப்பவரும் ஆவார். ஆகவே நாரத முனிவர் இளம் வாலிபராக இருந்தாலும் அவரால் ஒரு இளம் மங்கைக்கு புகலிடம் அளித்து அவளது சேவையையும் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஹரிதாஸ் தாகூரரும் நடுநிசியில் விலைமாதாகிய ஒரு இளம் பெண்ணுடன் பேசினார். ஆனாலும் அந்த பெண்ணால் அவரின் மனதை கலைக்க முடியவில்லை. மாறாக அந்த பெண் ஹரிதாஸ் தாகூரரின் அருளால் ஒரு வைஷ்ணவியாக, தூய பக்தையாக மாறினாள். ஆனால் சாதாரண மனிதர்கள் இத்தகைய மிகவும் மேலான பக்தர்களைப் போல பாசாங்கு செய்யக்கூடாது. சாதாரண மனிதர்கள் சட்டத்திட்டங்களை உறுதியாக பின்பற்றி பெண்களின் சகவாசத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். நாரத முனிவரையோ ஹரிதாஸ் தாக்கூரரையோ ஒருவன் பின்பற்ற முயற்சி செய்யக்கூடாது. வைஷ்ணவேர கிரியாமுத்ர விக்னே நாபு விஜயக. அதாவது ஒருவன் கல்வியறிவில் மிகவும் தேர்ந்தவனாக இருந்தாலும் ஒரு வைஷ்ணவரின் நடத்தையை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. யாராலும் அச்சமில்லாமல் ஒரு தூய வைஷ்ணவரிடம் தஞ்சமடைய முடியும். எனவேதான் முந்திய ஸ்லோகத்தில் தேவர்ஷேர் அந்திகே சாகுதோபயா என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதாவது பிரகலாதரின் தாயான கயாது எதற்கும் அஞ்சாமல் நாரத முனிவரின் பாதுகாப்பில் தங்கியிருந்தாள். அதுபோலவே தெய்வீக நிலையிலிருந்த நாரத முனிவரும் வழிதவறி செல்லும் பயமில்லாமல் அந்த இளம் பெண்ணுடன் தங்கியிருந்தார். பகவான் கிருஷ்ணரின் பெருமைகளை பரப்புவதற்கு விசேஷ சக்தியளிக்கப்பட்டுள்ளவர்களான நாரத முனிவரையும் ஹரிதாஸ் தாகூரரையும் அவர்களைப் போன்ற ஆச்சாரியர்களையும் பௌதீக படித்தரத்திற்கு கொண்டு வருவது சாத்தியமே இல்லை. எனவே ஆச்சாரியரான ஒருவரை சாதாரண மனிதராக நினைப்பதற்கு கடுமையாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.